வோல்டாஸ் ஒன்றரை டன் ஏசியோட திருமண சீருங்க. ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்துக்கு வீடே நிறையிற மாதிரி ஃபர்னிச்சர், அப்ளைன்சஸ், பாத்திரம்னு சொல்லிட்டு எல்லா வர சம்மர்ல நீங்க திருமண சீர் எடுக்கிறதா இருந்தா Annai stores and furnitures Guduvancheri மற்றும் திருவண்ணாமலை வந்துருங்க. வேற எங்கேயும் போகாதீங்க. ஒன்றரை டன் ஏசி, ஆண்ட்ராய்ட் டிவி ஒன்னு, பெரிய ஃப்ரிட்ஜ் ஒன்னு, ட்ரெஸ்ஸிங் டேபிள் பீரோ ஒன்னு கொடுத்துறோம், ஒரு உடன் காட் ஒன்னு கொடுத்துறோம், அது கூட ரெண்டு பில்லோ, ஒரு பெட் கவர், அதுக்கடுத்து ஒரு மேட்ரஸ் ஒன்னு, நாலு சேர் கொடுத்துறோம், அதுக்கு ஒரு டீப்பாயும் கொடுத்துறோம். ஒரு திருமண சீர், மொத்த திருமண சீரும் வந்துருங்க. பட்டர்ஃபிளை கிரைண்டர் ஒரு ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி. விடியம்ல ஒரு மிக்ஸி கொடுத்துறோம், ஃபைவ் லிட்டர் குக்கர் ஒன்னு கொடுத்து, தவா ஒன்னு கொடுத்துறோம், ஒரு அயன் பாக்ஸ். நம்ம வருஷா வருஷம் ஒரு ஒரு சிறந்த offer கொடுத்துட்டு இருக்கிறது இல்லாம இப்ப சம்மருக்கு திருமண சீர்ல கட்டாயம் இந்த காம்போல ஒரு ஒன்றரை டன் இன்வெர்டர் ஏசி வோல்டாஸ் பிராண்ட்ல கொடுக்குறேங்க. ஒரு ஒன்றரை டன் ஏசி ஒன்னு, அடுத்து பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு Elisa thirty two inches smart Android T V ஒன்னு, அதுக்கடுத்து வோல்டாஸ்ல ஒரு டுவெல் இயர்ஸ் வாரண்டி உள்ள ஒரு பெரிய ஃப்ரிட்ஜ் ஒன்னு, அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வித் ஸ்டோரேஜோட ஸ்டூல் வந்துரும், டிரா வந்துரும், சைடு செல்ஃப் வந்துரும், எல்லாமே சேர்த்து. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பீரோங்க. பீரோ இன்னைக்கு நிறைய கலெக்ஷன்ல இருக்கு. நம்ம நிறைய மாடல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது நம்மளே தயாரிக்கிறதுனால நீங்க என்ன மாதிரி வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்குங்க. ஸோ ஒரு பீரோ ஒன்று கொடுத்துட்றோம், ஸ்டீல் பீரோ. அடுத்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியோட ஒரு உடன் காட் ஒன்று கொடுத்துட்றோம். அது கூட ரெண்டு பில்லோ, ஒரு பெட் கவர், அதுக்கடுத்து ஒரு மேட்ரஸ் ஒன்று வாரண்டியோட கொடுத்துட்றோங்க. இது மட்டும் இல்லாம நம்ம ஃபேமிலி கெஸ்ட் வராங்க இல்ல ஹாலில் ஒரு நாலு சேர், பிராண்டட் சேர், ஒரு ஒன் இயர் வாரண்டியோட நாலு சேர் கொடுத்துட்றோம். அதுக்கு ஒரு டீப்பாயும் கொடுத்துட்றோம். இது மட்டும் இல்லாம இதுல ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்துல ஒரு திருமண சீர், மொத்த திருமண சீர் வந்துருங்க. பாருங்க, பாத்திரத்துல பூஜை ஐட்டம் ரெண்டு பெரிய குத்து விளக்கு, காமாட்சி விளக்கு, பிள்ளையார் மனை, பூஜை தட்டு, ஆரத்தி பெல்லு, பஞ்சபாத்திரம் முத்திரண்டி, வத்தி ஸ்டாண்டு, குங்குமச்சிமிழ், அதுக்கடுத்து சந்தன கிண்ணம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை ஐட்டம் எல்லாமே வந்துடும். பெரிய பெரிய பொருள், அதாவது பாத்தீங்கன்னா பெரிய அண்டா, அதுக்கான மூடி, தவளை, தேக்ஸா, கும்பகோணம் தவளை, அன்னக்கூடை, ட்ரம்மு, வாட்டர் ஜக்கு, சிறிய அடுக்கு, பக்கெட்டு, அடுத்து இட்லி பானை, அடுத்து பாத்தீங்கன்னா செம்படம், அதாவது சுகர் டப்பா சொல்லுவோம், கடாய், டோப்பு, அண்டி, இதுல இல்லாத பொருளே இருக்காது. நீங்க அங்க பாருங்க, பித்தளை ஐட்டம் பாத்துக்கிட்டீங்கன்னாலும் ஒரு பெரிய அண்டா, தவளை, தேக்ஸா, தவளை சொம்பு, ஒரு வெண்ணெய் சட்டி, சர்வ சட்டி, அது வந்து பாரம்பரியமா கொடுக்கக்கூடிய படி, ஆளாக்கு எல்லாமே இதுல வந்துருங்க. சின்ன சின்ன ஸ்பூன்ல ஆரம்பிச்சு, கரண்டியில ஆரம்பிச்சு, சாப்பிடுற தட்டு வரைக்கும், டீ டம்ளரு, ஜூஸ் டம்ளரு, ஒரு சில்வர் கிளிப்பு, சின்ன சின்ன பாலாடை, இதுல அருவாமனை, உடன் ஐட்டத்துல பாத்துக்கிட்டீங்கன்னா பூரி மனை, பூரி உருட்டி, மத்து, மோர் மத்து, சோப்பிங் போர்டு, லெமன் ஸ்பைசரு, இல்லாத பொருளே இருக்காதுங்க. இது மட்டும் இல்லாம மினி அப்ளைன்சஸ்லயும் பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு பிராண்டட், அதாவது ஒரு பட்டர்ஃப்ளை கிரைண்டர், ஒரு ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியோட ஒரு கிரைண்டர் கொடுத்துட்றோம். விடியம்ல பாத்தீங்கன்னா ஒரு six hundred watts five year warranty உள்ள ஒரு மிக்சி கொடுத்துட்றோம். ஒரு ஃபைவ் லிட்டர் குக்கர் ஒன்று கொடுத்துட்றோம். ஒரு தவா ஒன்று கொடுத்துறோம். ஒரு அயன் பாக்ஸ், மில்க் பாய்லர் ஒன்று. ஸோ இதுல இல்லாத பொருளே இல்லைன்ற அளவுக்கு அவ்வளோ கிராண்டா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்துக்கு இது மொத்தமும் வந்துருங்க. இப்பவும் சொல்றேன், திருமண சீர்ல ஏசியோட நீங்க வாங்க மறந்துடாதீங்க. இது நம்ம அன்னை ஸ்டோர்ஸ் மற்றும் furnitures மட்டும்தாங்க கிடைக்கும். எங்க இருக்கு அப்படின்னா சென்னையில கூடுவாஞ்சேரியில இருக்கு, திருவண்ணாமலையில கீழ்நாச்சிப்பட்டு ரோட்ல நம்ம கடை இருக்குங்க. நம்ம கடை கீழே இருக்கிற நம்பர்ல நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க, டீட்டெயில் எடுங்க. இது அன்னை திருமண சீர், இந்த சம்மர் திருமண சீருங்க.